ஒரு மாநில அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு நாம் தான் சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு ஒன்றிய அரசு எப்படி செயல்படக்கூடாது என்பதற்கு பாஜக அரசு தான் எடுத்துக்காட்டு. சில நாட்களுக்கு முன்னாடி இதே சேலத்துக்கு வந்த பிரதமர் மோடி தமிழ்நாட்டில் பாஜக கிடைக்கிற ஆதரவை பார்த்து திமுகவோட தூக்கம் தொலைஞ்சிருச்சுன்னு பேசிட்டு போனார். மோடி அவர்களை, மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை, இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்களை, உண்மையிலேயே உங்களால தூக்கத்தை தொலைச்சவங்க யார் தெரியுமா? பத்தாண்டு கால பாஜக ஆட்சிகளை பெட்ரோல் டீசலுடைய உயர்த்தினீங்கள, அந்த சாமானிய மக்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. சிலிண்டர் விலைய உயர்த்தினீங்கள, தாய்மார்கள் ஏழைகள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. வேலையில்லா திண்டாட்டத்தால இளைஞர்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. ஜிஎஸ்டியால சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் நடத்துறவங்க தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. மூணு வேளாண் சட்டங்களால உழவர்களை கொடுமைப்படுத்துறீங்கள, அவங்க தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. தொழிலாளர் விரோத சட்டங்களால பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தால சிறுபான்மை மக்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. சமூக நீதிக்கு சவகுழி தோன்றதுனால பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. இப்படி பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில ஒட்டுமொத்த நாடு தூக்கத்தை தொலைச்சிட்டு நிம்மதி இல்லாம தவிக்குது. இப்படி நாட்டோட அமைதியையும் மக்களோட நிம்மதியையும் கெடுத்த பாஜக ஆட்சியை நடத்துகிற பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தால் வெளிவந்துள்ள தேர்தல் பத்திர ஊழலால தூக்கத்தை தொலைச்சிருக்கார். அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கிய காரணம் இருக்கு. அதுதான் பிரதமர் மோடிக்கு ஒன்றிய உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் செய்தி வருது. அந்த செய்தி என்ன? தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன் வரைக்கும் தென் மாநிலங்கள்ல பாஜக தான் வெற்றி பெற முடியாது, பாஜகவை வெற்றி பெற முடியாது என்பதான நிலைமையாக இருந்துச்சு.
தேர்தல் பத்திர ஊழல் வெளிவந்ததற்கு பிறகு வட மாநிலங்களிலேயும் பாஜக வெற்றி பெறாது என்பதுதான் உண்மையான நிலையா இருக்குன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. இதனாலையும் பிரதமர் மோடி தூக்கத்தை தொலைச்சிட்டு பதட்டப்படுகிறார். பதட்டத்துல என்னென்ன செய்கிறார் தெரியுமா? ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய பழங்குடியின முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்களையும் டெல்லி மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் இடியை விட்டு அரெஸ்ட் பண்றாரு. கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் வருமான வரித்துறையை ஏவி விட்டு நோட்டீஸ் விடுறாரு. எதிர்கட்சி எம்பிக்கள் எதிர்த்து பேசினா சிபிஐ ரெய்டு விடுறாரு. ஒரு சில பத்திரிகைகள் இதை பத்தி விமர்சிக்கிறாங்க. ஆனா எதுக்கும் அவரிடமிருந்து பதில் இல்லை. தேர்தல் நேரத்தில் பாஜகவுக்கு இப்படி கூட்டணி கட்சிகளை போல இடி, சிபிஐ, ஐடி ஆகியவற்றை பிரதமர் பயன்படுத்துகிறார் என்றால் உச்சக்கட்ட தோல்வி பயத்தில் இருக்கிறார்னு அர்த்தம். எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் என்ற வெறியில பல தியாகிகளால் உருவான இந்திய ஜனநாயகத்தையே சீரழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதனால ஒட்டுமொத்த இந்திய மக்களும் பாஜகவோட சர்வாதிகார போக்கு மேல கடும் கோபத்தில் இருக்காங்க. அதனாலதான் இந்த நாட்டோட நிதியமைச்சர் உட்பட முன்னணி பாஜகவினரும் தேர்தலில் போட்டியிடாம பின்வாங்குறாங்க. இந்த தமிழ்நாட்டில் அதை விட பரிதாபமாக இருக்கு பாஜக. ஒரு காமெடி வரும், ஞாபகம் இருக்கா? பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு. அது மாதிரி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வேட்பாளர்கள் கிடைக்காம கவர்னர் சிட்டிங் எம்எல்ஏன்னு கூப்பிட்டு நிறுத்தி அது நியூஸ்ல இருக்கணும்னு பாக்குறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? பாஜகவுக்கு இருக்கிற பயமெல்லாம் நோட்டாவை விட கீழே போயிடாம டெபாசிட்டாவது வாங்கணும் என்ற முயற்சி தான் நல்லா தெரியுது. அதனாலதான் மோடி அவர்கள் இப்போ திடீர்னு எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து பேசுகிறார். திடீர்னு அம்மையார் ஜெயலலிதா மேல ஏன் மோடிக்கு பாசம் பொங்குகிறது?
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தப்போ அவரை பாராட்டியது உண்டா? இந்தியாவிலேயே அதிகமாக ஊழல் நடைபெறக்கூடிய ஆட்சி ஜெயலலிதா ஆட்சின்னு மோடி சொன்னது இப்போ ஞாபகம் இல்லையா? தமிழ்நாட்டில் உள்கட்டமைப்பு வசதி ஏற்படாததற்கு ஒரு பெண் தான் காரணம்னு அம்மையார் ஜெயலலிதாவை குறை சொன்னவர் தான் மோடி அவர்கள். தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுவதற்கும் ஜெயலலிதாவும் சோனியாவும் தான் காரணம்னு குற்றம் சாட்டினவரும் மோடி தான். இதையெல்லாம் மோடி மறந்துட்டாரா? எதுக்கு இந்த நாடகம்? அடுத்து பெண் சக்தியை பத்தி சேலத்துல பேசியிருந்தார். உண்மையிலே பாஜக ஆட்சியில பெண்களுடைய நிலைமை என்ன? பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தீங்க. தமிழ்நாடு வெள்ளத்தால பாதிக்கப்பட்டப்போ இந்த புண்ணிய பூமிக்கு ஏன் வரல? பேரிடர் நிவாரணமா ஒரு பைசா கூட ஏன் கொடுக்கல? எய்ம்ஸ் மருத்துவமனையை பத்தாண்டுகளாக ஏன் இன்னைக்கு வரைக்கும் கட்டல? மெட்ரோ ரயில் திட்டத்தோட இரண்டாம் கட்ட பணிக்கு நாலு ஆண்டுகளாக ஏன் நிதி கொடுக்கல? பிரதமர் மோடி அவர்களே, தமிழ்நாடு ஏற்கனவே புண்ணிய பூமியாக தான் இருக்கு. இங்க எல்லோரும் சமத்துவமா, சகோதரர்களா, ஒற்றுமையா இருக்கும். அமைதியா வாழுற தமிழ்நாட்டு மக்களை மதத்தின் பேரால சாதியின் பேரால பிரிச்சு குளிர்காயிலாம்னு நினைக்கிற ஒரே கட்சி பாஜக தான். இந்த தேர்தல் மட்டுமல்ல, இன்னும் நூறு தேர்தல்கள் நடந்தாலும் உங்க நாடகம் தமிழ்நாட்டில எடுபடாது. இன்னும் சொல்லணுமா, தமிழ்நாடு எப்பவுமே புண்ணிய பூமி தான், புண்ணிய பூமியை தான் இருக்கும். நாட்டை மத அடிப்படையில் துண்டாட நினைக்கும் பாஜக பாவிகளோட மண்ணா மாறவே மாறாது. நான் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், இங்க திமுக இருக்கிற வரைக்கும் உங்க மோடி மஸ்தான் வித்தையெல்லாம் பலிக்காது. இது இது பெரியார் பண்படுத்திய மண், பேரறிஞர் அண்ணாவால் கட்டமைக்கப்பட்ட மண், நம் உயிரினைய முத்தமிழறிஞர் கலைஞர் வளர்த்த மண். இது போன்ற எண்ணற்ற பெருந்தலைவர்களுடைய உழைப்பு ஒருபோதும் வீணாகாது.
பாஜக எனும் மதவெறி கூட்டத்தோட இப்ப சேர்ந்திருக்கிறது யாரு? நான் பெரிதும் மதிக்கிறேன், சமூக நீதி பேசுகிற ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சேர்ந்திருக்கிறார். ஏன் சேர்ந்தார், எதுக்காக சேர்ந்தார்னு உங்களுக்கு தெரியும். தெரியுமா? தெரியாதா? அவங்க கட்சிக்காரங்களுக்கு நல்லா தெரியும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு கோரிக்கை வச்ச ஐயா ராமதாஸ் அவர்கள் அந்த கணக்கெடுப்பே நடத்தாத, நடத்த வேணாம்னு சொல்ற சமூக நீதிக்கு எதிரான பாஜக கிட்ட போய் சரண்டர் ஆகி இருக்கார். இதை பத்தி நேற்று தருமபுரி கூட்டத்துல நான் மிக தெளிவாக பேசியிருக்கேன். அதுக்கு விளக்கம் கொடுக்கிறதா நினைச்சு ஐயா ராமதாஸ் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு? பாஜக கூட்டணியில பாமக வலிமையான கட்சியா இருக்கு, அதனால பாஜகவுக்கு அழுத்தம் தந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நிறைவேற்றுவோம்னு சொல்றாரு. ஆனா பாமக கடந்த மூன்று தேர்தலா தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கு. உழவர்களுக்கு எதிரான மூன்று வேளாண் சட்டங்களுக்கும் இலங்கை தமிழருக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் எதிரான குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சு வாக்களிச்சது பாமக. ஏன் சாதிவாரி கணக்குக்கு அழுத்தம் கொடுக்கல? அதனாலதான் இந்த சந்தர்ப்பவாத கூட்டணியை ஏத்துக்க முடியாம அவங்க கட்சிக்காரங்களே மனநொந்து அவமானத்தில் தலை குனிஞ்சு இருக்காங்க. இன்னைக்கு காலை நாளிதழில் மோடி பேசின செய்தி வந்திருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் பேசிய பேச்சு இன்றைக்கு செய்தி வந்திருக்கு. தன்னுடைய தாய்மொழியா தமிழ் வாய்க்கலனாலும் வருத்தப்பட்டு பேசியிருக்கிறார். நேற்று மாலையில இதை பேசினவர் நேற்று காலையில என்ன பண்ணியிருக்கார் தெரியுமா? அகில இந்திய வானொலின்னு தமிழ் பெயரை ஆகாசவாணின்னு இந்தி பெயருக்கு மாற்றி ஆர்டர் போட்டிருக்கிறார். எங்கும் இந்தி எதிலும் இந்தின்னு இந்திய திணிக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு மாலையில கண்ணீர் வடிக்கிறார். இதனாலதான் நான் சொன்னேன், மோடியோட கண்ணீர் அவருடைய கண்களை நம்பாது. தமிழர்களை எப்படி நம்புவாங்க? ஒரு பக்கம் கண்ணை குத்திக்கிட்டு இன்னொரு பக்கம் கண்ணீர் வடிக்கிறது என்ன மாதிரியான தமிழ் பாசம்? அது மட்டுமா, நேற்று இன்னொன்றையும் பேசியிருக்கிறார். கேட்டு கேட்டு புளிச்சு போன குடும்ப அரசியல் பல்லவிய மீண்டும் பாடியிருக்கிறார்.
நாங்க அரசியலுக்கு வர்றது மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தானே தவிர ஊர் சுத்துறதுக்காக அல்ல. நானும் எத்தனை முறைதான் அவருக்கு விளக்குவது? திமுக என்பது கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு குடும்பங்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய கட்சி. அது மோடிக்கு புரியல. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு புது அவதூறு பிரச்சாரத்தை கிளப்பி இருக்கிறார். அதுக்கு ஏதாவது தரவுகளை ஆதாரங்களை சொல்றாரா? இல்லையே. இதுல இருக்கக்கூடிய பெயர் பட்டியல் ஏதோ தேச தலைவர்களோ சமூக சேவர்களோ இல்ல, எல்லோரும் சட்டம் ஒழுங்க கெடுக்கிற ரவுடிகள். ஒரு இருபத்தஞ்சு பக்கத்துக்கு பட்டியலோட வந்திருக்கேன். சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் டேட்டா ஆதாரம் இருக்கு. இது தவறுனா தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா என்பது வழக்கு போடுங்க. நான் நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக இருக்கிறேன். இந்த பட்டியலில் இருக்கிறவங்க எல்லாம் இப்ப எங்க இருக்காங்க தெரியுமா? இந்த பட்டியலில் இருக்கிறவங்க எல்லாம் எங்க இருக்காங்க தெரியுமா? அத்தனை பேரும் பாஜக தான் இருக்காங்க. வழக்கமா இந்த பட்டியல் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஒட்டப்பட்டு இருக்கும். முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட இந்த பட்டியல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்குகள் இருக்கிற இருநூத்தி அறுபத்தி ஒரு ரவுடிகள் இருக்காங்க. இவங்களுடைய பேர் என்ன? பாஜக என்ன பொறுப்புல இருக்காங்க? இவங்க மேல என்னென்ன பிரிவுகளில் வழக்குகள் இருக்குன்னு இந்த பட்டியல்ல தெளிவா இருக்கு. எல்லா ரவுடிகளையும் உங்க கட்சியில வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்கை பத்தி பேசலாமா? உங்ககிட்ட இருக்கிற உளவுத்துறை மூலமா இத கிராஸ் வெரிஃபை பண்ணுங்க. கொஞ்சம் என் மேல சந்தேகம் இருந்தா உங்ககிட்ட உளவுத்துறை இருக்குல்ல, கிராஸ் வெரிஃபை பண்ணீங்க. அதுக்கப்புறம் எங்களை பத்தி பேசுங்க பிரதமர் அவர்களே. பிரதமர் என்பது ஒரு உயர்ந்த பதவி. இதுவரைக்கும் எத்தனையோ பிரதமருடைய தேர்தல் பிரச்சாரங்களை நாம பார்த்திருக்கிறோம். அவங்க ஆட்சியில நாட்டுக்கு செஞ்சதை சொல்லுவாங்க, அடுத்த ஆட்சிக்கு வந்தா என்ன செய்ய போறோம்னு சொல்லுவாங்க. ஆனா பிரதமர் மோடி சாதனைகளை சொல்ல வழி இல்லைன்னு வாய்க்கு வந்தபடி பேசுகிறார். இப்படிப்பட்ட மோடி அவருடைய கூட்டணியில இருந்துட்டு இப்ப அவருடைய டைரக்ஷன் கள்ள கூட்டணி நாடகம்.
போடக்கூடிய பழனிசாமி என்ன சொன்னாரு, என்ன சொல்றாரு? இன்று காலையில இந்து நாளேட்டுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல ஏன் பாஜகவை எதிர்க்க மாட்டேங்கிறீங்கன்னு அவங்க கேட்டா, திமுக திமுகன்னு தேஞ்சு போன பழைய ரெக்கார்டு மாதிரியே நம்ம பத்தியே பேசுறாரு. பாஜகவை பத்தியும் மோடியை பத்தியும் பேச எஜமான விசுவாசம் தடுக்குதான். மாண்புமிகு பழனிசாமி அவர்களை சொல்லுங்க, உங்க தலைமையிலான அதிமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டோட இருண்ட காலம். தான் பதவி சுகம் அனுபவிக்க தமிழ்நாட்டோட உரிமைகளை அடகு வச்சவர் தான் பழனிசாமி. இப்படிப்பட்ட பழனிசாமிக்கு வாக்களிக்க மக்களும் தயாராக இல்லை, உண்மையான அதிமுக தொண்டர்களும் தயாராக இல்லை. தமிழ்நாட்டுடைய பொற்காலம் என்பது திமுக ஆட்சி தான். தமிழ்நாட்டோட உட்கட்டமைப்பு வசதிகளை பெருக்கினது திமுக ஆட்சியில தான். தமிழ்நாட்டின் கல்வி அறிவு உயர்வுக்கு வித்திட்டது திமுக ஆட்சி தான். தமிழ்நாட்டுக்கு எண்ணற்ற முத்திரை திட்டங்களை நிறைவேற்றினது திமுக ஆட்சியில தான். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது திமுக ஆட்சி தான். சமீபத்தில் ஒரு செய்தியை படிச்சிருப்பீங்க. உலக தொழிலாளர் அமைப்பு சமீபத்தில் வெளியிட்ட புள்ளி விவரம் ஒண்ணு இல்ல, வேலையில்லாத திண்டாட்டம் அதிகரிச்சிருக்குன்னு சுட்டி காட்டியிருக்கு. அதுல எண்பத்தி மூணு விழுக்காடு இளைஞர்கள் வேலையின்றி தவிப்பதாக வேதனையான செய்தியை வெளியிட்டிருக்கு. போலியான பிம்பங்களால கட்டமைக்கப்பட்ட மோடி மாடல் இன்னைக்கு அம்பலப்பட்டு நிற்குது. அதே சமயம் எல்லோருக்கும் எல்லான்ற கொள்கையோட நாம செயல்படுத்தி வரக்கூடிய திராவிட மாடல் தமிழ்நாடு எத்தகைய வளர்ச்சியை பெற்றிருக்கு என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதுவும் ஒன்றிய அரசுடைய புள்ளி விவரம் சொன்னதை வச்ச இதனை நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். பத்தாண்டுகளாக அதிமுக ஆட்சி சீரழித்த தமிழ்நாட்டை மீட்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக பல்வேறு தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதனால வேலைவாய்ப்பை பெற்ற இளைஞர்கள் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தில் அக்கௌண்ட் தொடங்கி இருக்காங்க. இப்படி கடந்த மூன்று ஆண்டுகள்ல கிடைத்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு மட்டும் எவ்வளவு தெரியுமா? நமது அரசு பொறுப்பேற்றுக்கிட்ட இந்த மூணு ஆண்டுகள்ல எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது புதிய வேலை வாய்ப்புகள் தனியார் துறைகள்ல உருவாக்கப்பட்டிருக்குன்னு அந்த புள்ளி விவரம் சொல்லுது.
இப்படி திட்டங்களாலும் செயல்பாடுகளாலும் உண்மையாகவே சாதனைகளை நிகழ்த்துகிற மாடல் தான் நமது திராவிட மாடல். நான் சொல்றதை விட தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல அதுல ஒரு மகளிர் சொல்றாங்க, எங்க வீட்டுல குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா காசுக்காக யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய தேவை இனிமே இல்லை. எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற தாய் வீட்டு சீர் மாதிரி ஆயிரம் ரூபாய் இருக்கு. இப்படி மாசம் மாசம் மாநிலம் முழுக்க ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்பங்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. அடுத்து விடியல் பயண திட்டம் பத்தி பேசுறாங்க. ஸ்டாலின் சார் பஸ்ல போய் நாலு மாசமா இலவசமா பயணம் செஞ்ச கம்ப்யூட்டர் கோர்ஸை முடிச்சிட்டேன், இப்ப வேலைக்கு போறேன்னு சகோதரி ஒருத்தர் மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. இந்த மாதிரி மாநிலம் முழுக்க இது வரைக்கும் மகளிர் மட்டும் நானூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி முறை பயணம் செஞ்சிருக்காங்க. அடுத்து மாணவி ஒருத்தர் பேசுறாங்க, ஏழ்மையான சூழல்ல அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வந்த எனக்கு அப்பா மாதிரி ஸ்டாலின் ஐயா ஆயிரம் ரூபாய் தராருன்னு சொன்னாங்க. இப்படி மாநிலம் முழுக்க நான்கு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஐந்து மாணவிகள் புதுமை பெண் திட்டம் மூலமாக பயனடைகிறாங்க. அடுத்த வீடியோவில் எப்பவாச்சும் வீட்டுல சாப்பிடுவேன், காலையில அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, நான் ஸ்கூலுக்கு வந்துடுவேன். இப்ப ஸ்கூல்லையே ஸ்டாலின் தாத்தாவோட காலை உணவு திட்டத்தை சாப்பிடுறேன். சிரிச்சுக்கிட்டே அந்த குழந்தை பேட்டி கொடுத்து புல்லரிச்சு போச்சு எனக்கு. அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க பதினாலு லட்சம் குழந்தைங்க காலை உணவு திட்டத்துல சாப்பிடுறாங்க. அது மட்டுமல்ல, உழவர்களுக்கு இலவச மின் இணைப்புகள், மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. இப்படி மூணே ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்திற்கும் பார்த்து பார்த்து அவங்க குடும்பத்துல ஒருத்தனா பல திட்டங்களை தீட்டி தருபவன் தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆனா பத்தாண்டுகளா இந்தியாவை ஆட்சி செஞ்ச மோடியாலும் இப்படிப்பட்ட சாதனைகளை பட்டியலிட முடியுமா? தமிழ்நாட்டை ஆட்சி செய்த பாதம் தாங்கி பழனிசாமியாலும் பட்டியலிட முடியுமா?
நம்ம திராவிட மாடல் அரசு சாதனைகளை ஒன்றியத்திலையும் தொடரணும்னு தான் சாதனைகளாக மாறப்போற வாக்குறுதிகளை தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லியிருக்கோம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்கோம். சேலம் நாடாளுமன்ற தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய செல்வ கணபதி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல நீங்கள் வாக்களிக்கணும் என்று சேலம் தொகுதி மக்களையும், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய வெற்றி வேட்பாளர் மலையரசன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும்னு கள்ளக்குறிச்சி தொகுதி மக்களையும் கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, அவங்களோட கூட்டணி வச்சிருக்கும் பாமக, தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுக, இவங்க அனைவரையும் ஒரு சேர வீழ்த்துங்க. வீழ்த்துவதற்கு தயாராகிட்டீங்களா? நீங்கள் அளிக்கும் வாக்கு இந்தியாவை காக்கட்டும், தமிழ்நாட்டை காக்கட்டும், உங்கள் எதிர்கால தலைமுறையை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த ஜனநாயகத்தை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாற்பதும் நமதே, நாடும் நமதே. நாற்பதும் நாடும், நாற்பதும் நாடும், நாற்பதும் நமதே, நாடும் நமதே. கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. நாற்பதும் நாடும். டெல்லிக்கு கேட்கணும், சொல்லுங்க. நாடும் நமதே, நாற்பதும் நமதே. நன்றி, வணக்கம்.